கடந்த 27ஆம் தேதி கரூரின் கருப்பு தினம். இந்த கருப்பு தினத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் திட்டமிட்டு அரங்கேற்றியுள்ளது. காரணம் என்னவென்றால், இங்கு திமுகவில் தான் மட்டும் கோலோச்ச வேண்டும் என்ற எண்ணத்தோடு செந்தில் பாலாஜி செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த செந்தில் பாலாஜி மீது வழக்கு இதுவரை நடந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கை நடத்துவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற தற்போதைய தமிழக முதல்வர். இவர்களுக்குள் ஏற்பட்ட இந்த யார் கரூரில் பெரியவர் என்ற பிரச்சனையில் அப்பாவி விஜயை பலிகடாவாக்கி திமுகவினர் இதில் இந்த கொலைவெறி சதி திட்டத்தை அரங்கேற்றியுள்ளார்கள். கரூரிலே நீங்கள் எந்த பக்கம் திமுகவினுடைய சுவர் விளம்பரம் பார்த்தாலும் செந்தில் பாலாஜி பெயரை தவிர திமுகவில் எந்த ஒரு பெயரும் இருக்காது. இது திமுகவை செந்தில் பாலாஜி அழிக்கக்கூடிய ஒரு கட்சி அழிப்பு நிகழ்வு என்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நினைப்பதால் இந்த கரூரில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட இந்த கலவரத்தில் இதுவரை அரசினுடைய மருத்துவமனை பதிவின்படி 91 நபருக்கு மேல் இங்கு சிகிச்சை எடுத்ததாக சொல்லுகின்றார்கள். அதில் 41 நபர்கள் இறந்துவிட்டனர். மற்ற நபர்கள் எல்லாம் சிகிச்சை பெற்று கட்டாய வீடு திரும்ப திமுக அரசு செய்துள்ளது. அதுபோக சில நபர்கள் இங்கு தீவிர சிகிச்சையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நபர்களை தற்போது திருச்சி அல்லது மதுரை அரசு மருத்துவமனைக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலானது மக்கள் விரோத செயல். மக்கள் விழிப்புணர்வாக வேண்டும். இந்த கொடூர செயலுக்கு முழுக்க முழுக்க திமுக பொறுப்பேற்க வேண்டும். அதிலும் குறிப்பாக உளவுத்துறையை கையில் வைத்துள்ள முதல்வர் உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும். தான் மட்டும் இந்த மாவட்டத்தில் பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜி அரங்கேற்றிய இந்த நிகழ்வுக்கு தவெகவினர் மீது வழக்கு தொடுத்துள்ளது காவல்துறை. அதனை திரும்ப பெற்று செந்தில் பாலாஜி மீது வழக்கினை தொடுக்க வேண்டும். அதுவரை மக்கள் தேச கட்சி தொடர் போராட்டங்களை கரூரில் முன்னெடுக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க பேஷண்ட்டு?
இப்போதைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் சொல்வதெல்லாம் பார்க்கும்போது இது திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு சதி. ஏன்னா விஜய் வரும்போது ஒரு போலியான நெருக்கடியை காவல்துறை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மின்சார துண்டிப்புங்கிறது எதுக்காக அந்த மின்சார துண்டிப்பு அப்படிங்கிறதும் வந்துட்டு முழு விசாரணை, அந்த முழு விசாரணைங்கிறது வந்துட்டு தமிழக அரசு வந்துட்டு அந்த விசாரணையை செய்யக்கூடாது. உயர் நீதிமன்றம் அல்லது உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி பிற மாநிலத்தில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகளை கொண்டு இந்த விசாரணையை நடத்தினால் உண்மை சம்பவம் வெளிப்படும் என்பது மக்கள் தேச.